இந்த மிக்ஜாம் புயலில் வந்து பார்த்திங்கன்னா என்னோடய செடிகள் எல்லாம் போயிடும், திரும்பவும் நான் வந்து விதை போட்டு எல்லாம் செடி வாங்கி தான் வைக்கணும் அப்படின்னு நான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் அதிர்ஷ்டவசமாக என்னோடய செடிகளுக்கு எந்த ஒரு பாதிப்புமே ஏற்படலை. பாவக்காய் செடியில் இருக்க பூக்கள் எல்லாமே கொட்டி போயிடுச்சு. இந்த செடி வந்து பார்த்திங்கன்னா புயலுக்கு முன்ன வரைக்கும் பூக்கள் மட்டும் விட்டுட்டு இருந்தது. நான் விதை போடும்போது அவரைக்காய் காராமணி எல்லாம் பக்கத்து பக்கத்தில் போடவே இது என்ன செடின்னு தெரியாமல் கொடி அப்படின்னு தெரியாமல் இருந்துட்டு இருந்தது. கடைசியில் இது வந்து பூ விட்டு இப்போ காய் விட்டதுக்கு அப்புறமா தான் இது காராமணி அப்படின்றது தெரிஞ்சுது. இதில் வந்து பாதி பூக்கள் மேலே கொட்டிடுச்சு. இந்த புயல் அந்த ஒரு ரெண்டு மூணு நாளே காய்கள் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வேகமாக வளர ஆரம்பிச்சிருச்சு. இந்த மழை நின்னப்பதுக்கு பார்த்தா ஒரு சில காய்கள் வந்து முத்தமும் ஆரம்பிச்சிருச்சு. ஃபஸ்ட் டைம் நான் வந்து காராமணி வச்சேன். அதில் வந்து இந்த க்ரோத் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஏன்னா நான் காராமணி வந்து ச கடையில் வாங்கி சமைச்சிருக்கேன். ஆனால் அது எப்படி வளரும் அப்படின்றது எனக்கு தெரியாமல் இருந்தது. நான் என்ன நினச்சேன்னா நீட் நீட்டாக இருக்கவே அது வந்து காம்பு போல் இருக்குது, அதில் இனிமேல் இலை விடும் அப்படின்னு நினச்சிட்டேன். கடைசியில் பார்த்தா அதுதான் காய். ரொம்ப நல்லா இருந்தது. இது வந்து புயல் முடிஞ்சதுக்கு அப்புறமா எடுத்த வீடியோ. ஆனால் புயலில் போய் ஒரு சில வீடியோஸ்லாம் நான் எடுத்துகிட்டு இருந்தேன். அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில செடிகள்லாம் கீழே விழுந்துருச்சு, அதாவது சாஞ்சிருச்சு. அது எடுத்து எடுத்து வச்சு சரி நமக்கு இந்த வாட்டி புயலில் எந்த செடியும் தாங்காது அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் எந்த செடிக்கும் பாதிப்பு இல்லாமல் கொஞ்சத்தோடு இதுவாகிடுச்சு. இப்போ அந்த மாதிரி பார்த்திங்கன்னா மழையில் எடுத்தது இந்த வீடியோ. இது வந்து பிரிஞ்சி இலை. ஃபஸ்ட் டைம் இது வந்து வாங்கி வச்சேன், செடியாகவே நான் வாங்கி வச்சேன். இந்த மழையில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய இலைகள் வந்து விட ஆரம்பிச்சது. ஃபஸ்ட் டைம் இது இலை விடும்போது ஒய்லட் கலராக இருந்து அதுக்கப்புறமா தான் இது க்ரீன் கலராக மாறுச்சு. ஒருத்தங்கிட்ட கேட்டு இது எப்படி சமையலுக்கு உபயோகப்படுத்துறது, ஏன்னா கடைகளில் வாங்கும்போது வந்து பார்த்திங்கன்னா காய வச்ச மாதிரி தான் கொடுக்குறாங்க, இது எப்படி உபயோகப்படுத்துறதுன்னு கேட்டதுக்கு அவங்களுக்கும் தெரியல. நீ ஒரு முறை பச்சையாகவே உபயோகப்படுத்தி பாருமா, எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு வேணால் செய்ய அப்படின்னாங்க. நானும் இந்த புயல்லாம் முடிஞ்ச முழுக்க ஒரு பிரிஞ்சி செய்கிறதுக்காக எடுத்து உபயோகப்படுத்தினேன். நல்ல வாசனையாக தான் இருந்துச்சு. இதில் நிறைய துளிர் விட்டுருக்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா டேபிள் ஆரஞ்சில் இருந்த இலைகள் தான் வந்து நிறைய கொட்டிடுச்சு. ஆனால் அந்த காய்கள் மட்டும் இருக்குது. இனிமேல் இவங்களோட க்ரோத் வளரணும். புயலால் என்னோடய செடிகளுக்கு பெரும்பாலும் பெரிய பாதிப்பு எதுவுமே இல்லை. என்ன மாதிரி நீங்களும் நிறைய பேர் வீட்டில் செடிகள் வளர்த்துருப்பீங்க. இந்த புயலால் உங்கள் செடிகளுக்கு எதாவது பாதிப்பு ஏற்பட்டுதா அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதில் என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா நார்மலாக நம்ம தண்ணி ஊற்றினா கூட இவ்வளோ க்ரோத் வராது. மழையால் வந்து பார்த்திங்கன்னா நிறைய துளிர்கள் விட்டு நிறைய காய்கள்லாம் காய்ச்சிருக்கு. மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.